Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். நிறைய பேருக்கு சந்தேகம், ராசியை வைத்து பலனை கேட்பதா இல்லை லக்னத்தை வைச்சு அப்படிங்கிறது. அப்போ ராசி என்பது உங்களுடைய மனதின் அடிப்படையாக கிடைக்கக்கூடிய பலன்கள், லக்னம் என்பது உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். இரண்டையும் இணைத்து பார்த்தால் ஒரு தெளிவான புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல சுக்கிரனும் குருவும் இணைந்து மிதுன மனையில் வீற்றிருக்காங்க. இதுல சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் கடகத்தில் வக்ர நிலையில் இருக்கார் அல்லவா, இந்த ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே போல ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த புதன் பகவான். சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஆட்சி பலத்தோட வலிமையாக தன்னுடைய சொந்த வீடான சிம்ம மனைக்கு இடம்பெயர்கிறார். இந்த ராகு கேதுக்கள், ராகு வந்து கும்பமனையிலும் கேது மனு கேது பகவான் சிம்மமனையிலும் இந்த மாதம் வீற்றிருக்காங்க. செவ்வாய் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கன்னிமனையில் அமர்ந்து பலனை கொடுக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் தேதியில சந்திரன், அதாவது மனதுக்கு காரகனான சந்திரன் துலாமனையில அமர்ந்திருக்கு. இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில் அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன பலன் எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாக இந்த சிம்ம ராசி என்பர்கள் அப்படின்னா மகம் ஒன்றிலிருந்து நான்கு நட்சத்திர பாதம், பூரம் ஒன்றிலிருந்து நான்கு நட்சத்திர பாதம், உத்திரம் ஒன்று ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்கள், இந்த மூன்று நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் தான் இந்த சிம்மராசி என்பர்கள். பொதுவாக இந்த சிம்மராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆளுமை தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ங்கிறது நேச்சுரலே இவங்களுக்கு வரும். அதாவது சிம்மம் போல, சிங்கத்தை போல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், சூரியனை போல, சூரியன் எப்படி உலகத்தை சுற்றி வருகிறதோ அதே போல உலகத்தை சுற்றி வரக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், அதாவது தான் சொன்னது கேட்கணும் அப்படிங்கிற தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். சிங்கத்தை போல அன்புக்கு மட்டும் கட்டுப்பட்டவர்கள். நீங்க எதிர்த்து பேசினாலும் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அன்பு கொடுத்தால் அத்தனையும் நீங்கள் சாதிக்கலாம். மற்றபடி நீங்கள் எதிர்த்து பேசியோ கண்டிப்பாக அவங்கள வந்து இது பண்ண முடியாது, சாதிக்க முடியாது. அப்போது சிம்மம் என்பது அன்பும் இருக்கு, பாசமும் இருக்கு, குழந்தைகள் மேலே ஒரு நல்ல பிரியம்ங்கிறது இருக்கும், பூர்வீகத்தின் மேலே ஆசைங்கிறது நிச்சயமாக இருக்கும். பேச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி என்பவர்கள் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசி சாதிக்கக்கூடியதில் வல்லவர்கள். தான் நினைத்ததை சாதிக்கணும் அப்படிங்கிறதுல குறியாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசி என்பர்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன், அதாவது உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையாக வந்து அமரப்போகிறார். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் பதினேழாம் தேதி வலுப்பெறுகிறார். அப்போ ஒரு வருடத்துக்கு அப்புறம் நீங்கள் ஸ்ட்ராங்காக போறீங்க, ஒரு நல்ல வில்பர் இருக்கு. அப்போது தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதாவது ஒரு டல்லாக இருந்தவங்க, ஒரு மந்தத்தன்மையாக இருந்தவங்க, ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவு அனுபவித்தவங்க, சின்ன சின்ன தடைகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மத்துக்கு இப்போ தடைகள் விலகக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழுக்கு அப்புறம். தொட்டது துலங்கும், நினைத்தது ஜெயிக்கும், சாதிக்கவர். அதாவது சாதனை அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளுங்கிறது இருக்கும் பார்த்தீங்களா? அந்த குறிக்கோள் போட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் பேசணுங்கிறதுல வல்லமை கொண்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த மாதம் கேது அங்கே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஒரு ஞானம் கிடைக்கும், ஆன்மீக எண்ணங்கள் நிச்சயமாக உண்டாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. ஆனால் அதே சமயத்தில் தன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் வருமா? பணம் வரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அஷ்டம சனி நடக்கும்போது என்ன சார் பண்ணோம்? பாதிச்சிருமா? எல்லா சிம்மராசி என்பவர்களுக்கு பாதிச்சிருமானா? நிச்சயமாக இல்லை. சந்திரன் என்பது மனது. ஸோ மனதில் மட்டும் சில குழப்பங்களை ஏற்படுத்தும். அப்போ உங்க மனசுக்கு எது நெகட்டிவ் என்று படுகிறதோ அந்த விஷயத்துக்குள்ள போகவே கூடாது.
அதுவும் குறிப்பாக யாருக்கு அதிகமான ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா சனி புத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனியினுடைய ஆளுமை தன்மை, இப்போ சனி புத்தி நடந்துட்டுருக்கு, கண்டிப்பாக மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய தொழில்களில் கடனை உருவாக்குவதற்கு ரெடியாக இருக்குது. அப்போது இப்போ இந்த காலகட்டம் சிம்மராசி என்பவர்கள் யாராவது சொந்த தொழில் செய்யணும் என்கின்ற எண்ணம் இருந்தால் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் விதை வச்சுக்கோங்க. ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது உங்கள் மனதை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துடும். அதாவது எதிர்பாராத சில முடிவுகளை எடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மனம் என்பது ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்படணும். அதனால் நெகட்டிவ் விஷயத்துக்கு போயிடாதீங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த கெட் கெடுதலும் ஏற்படுத்த போவதில்லை. என்ன தொழில் என்ன வேலை எதில் இருக்கிறீங்களோ அதை அப்படியே கையாளுங்க. இந்த மாதம் உங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையப்போகுது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இந்த மாதத்தினுடைய இறுதியில் புதன் வந்து உங்கள் ராசியிலே வந்து உட்கார போகிறார். அப்போ இந்த மாதத்தினுடைய மிட்டு ஒரு ப ஃபஸ்ட்டு ஆஃப் மட்டும் ஒரு மாதிரி டல்லாக ஒரு மாதிரி விரயமான ஒரு தன்மை இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் சூப்பராக இருக்க போகிறீங்க. தொட்டது துலங்க போகுது, தன பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. அதே சமயத்தில் பூர்வீக சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய சில சம்பவங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். தகப்பன் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம் உண்டு. சூரியன்னா அப்பா, அப்பா விஷயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஆளுமை தன்மை கிடைக்கப் போகிறது. அரசு விஷயத்தில் அதிகாரம் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு அதிகார ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு அரசாங்க வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சார் எதில் சார் கவனமாக இருக்கணும்? கேதுவோட சூரியன் இணைந்து இருக்கு. அப்போன்னா என்ன, சனியும் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன, அப்பாவுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சிறப்பு. சார் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இந்த மாதம் ஏற்ற காலகட்டமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான்காம் அதிபதி தனக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கார். நான்குக்குரியவன் பதினொன்றில் இருக்கார், ரைட்டு. சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார், அது குருவோடு சேர்ந்து இருக்கார். அப்போ என்ன, வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு குறை இல்லை. சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் இறுதியில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த விஷயத்தில் நல்லது தான். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா வண்டி வாகனத்துக்கு காரக கிரகமான சுக்கிரன் பனிரெண்டில் வந்து அமரப்போகிறார். எப்போ அப்படின்னா இருபத்தி ஒன்று எட்டு, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்று வண்டி வாகன காரக கிரகமான சுக்கிரன் பனிரெண்டில் மறையும் போது இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத மைண்டில் பதிய வச்சுக்குங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பெரிய நெகட்டிவும் இல்லை. ஏன்னா நான்குக்குரியவன் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் சனியினுடைய பார்வை பெற்றிருப்பதும் சுக்கிரன் பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கிறதும் ஒரு நெகட்டிவ் தான். அது ஒன்றே ஒன்று, வாகனத்தில் செல்லும்போது அல்லது எந்த ஒரு இடத்தை வாங்கினாலும் நிலத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறது செக் பண்ணிக்கிறது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கு காரக கிரகமான புதனும் போய் பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கு. சார் குழந்தை நலன் எப்படி இருக்கும்? குழந்தை சார்ந்த விஷயம் திருப்தியா? சூப்பராக இருக்க போது. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறது ஒரு சூப்பரான அமைப்பு. அப்போ உங்கள் சிந்தனைகள் எல்லாம் குழந்தைகளை பற்றி இருக்கும். குழந்தைகள் வளர்ப்பு, குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தையினுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இப்படித்தான் உங்களுடைய மனசு போய்கொண்டிருக்கும். அப்போ குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நற்செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயம் உண்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்வார்களா, படிப்பார்களா? நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் சென்று படிப்பதற்கான கொடுப்பினை இருக்கிறது. எட்டாம் இடத்தில் சனி உட்கார்ந்திருக்கார், அங்கதான் ஒரு நெகட்டிவ். ஆறுக்குரியவன் எட்டுல உட்கார்ந்திருக்கார். ஆறு என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய கிரகம். அது போய் எட்டுல உட்கார்ந்திருக்கார். ஆறுக்குரியவன் எட்டுல. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சில சிம்மராசி நண்பருக்கு ஏற்படுத்தும். ஆனாலும் ஆறுக்குரியவன் எட்டில் இருக்கும்போது தன்னுடைய வளர்ச்சிங்கிறதுனால இந்த நெகட்டிவ் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது சிம்மராசி என்பர்கள். இதை புரிந்து கொண்டாலே போதும். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, யாருக்கு பணம் கொடுத்தாலும் ரிட்டர்ன் வராது. ஸோ இந்த விஷயங்கள் மட்டும் மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டாலே போதும், மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இடம் நிலம் சூப்பர். ஒரு இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா? இருக்கு. ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கா? இருக்கு. மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இருக்கிறது. ஸோ இதெல்லாம் உண்டு. எல்லாம் எப்போ நடக்கும்? ஆகஸ்ட் மாதம் பிற்பகுதி சூப்பராக இருக்க போறீங்க.
முன்பகுதி கொஞ்சம் சுமாராக தான் இருக்க போகுது. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் இருக்கும். பட் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனைவி கணவன் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணும். ஏன்னா உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, அஷ்டம சனி நடக்குது. சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். எங்கே பார்க்குறாரோ அங்கே இக்கணா வைப்பார். ஒரு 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 புல் ஸ்டாப் வைப்போம். அப்போது கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோட போகணும். அப்படி மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று சனி பகவானுடைய பிறந்த நாள். ஸோ சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அது சனி பகவான் தான். ஸோ யாருக்கெல்லாம் இந்த சனி புத்தி நடக்கிறதோ, அந்த சனியினுடைய தன்மை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கடன் இருக்குது, எதிர்ப்பு இருக்குது, பகை இருக்குது, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அன்றைய தினம் சனி பகவானை சென்று வழிபடுவது, அதாவது நவ கிரகத்தில் இருக்கிற சனி பகவானை வழிபடும் போது இதற்கு தீர்வு நிச்சயமாக உண்டு. அதே போல ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திங்கட்கிழமை வருகிறது. அன்றைய தினம் செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள். அதாவது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் நான்குக்கும் ஒன்பதுக்குரியவன். வீடு, வண்டி, வாகனம், ஒரு நல்ல இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றிய ஒரு வழிபாடு வேணுமா? அது அந்த எண்ணம் ஈடேறணுமா? அல்லது ஒரு நல்ல பாக்கியம் வேணுமா? ஸோ இதெல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள் நிச்சயமா அன்றைய தினம் செவ்வாய் பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயது நினைத்தது பலிக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.